Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. வில்லியனூர் என்றதும் கிழக்கு மாட வீதியில் அமைந்துள்ள திருக்காமேஸ்வரர் ஆலயம்தான் நமது நினைவுக்கு வரும். அந்த வீதியில் கோவிலின் எதிரில் அமைந்திருக்கிறது புரவேதா ஹெல்த் கேர் சென்டர். இங்கு பொருட்களின் விற்பனை மட்டுமல்ல, மக்கள் என்ன பிரச்சனையில் வந்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து அதற்கேற்ற ஊட்டச்சத்து மருந்துகளையும் வழங்குகின்றார்கள். நமது உள்ளங்கையில் தான் முடிகின்றன அத்தனை நரம்புகளும் என்பதை எல்லோரும் அறிவோம். அதனை எலக்ட்ரோ அக்குப்ரெஷர் கொண்டு தொடு உணர்வு மூலம் கண்டுபிடிக்கின்றனர் நமது பிரச்சனைகளை. பிரச்சனைகள் உள்ள இடங்களில் ஒரு ஷாக் வருவது போல உணர்வு கிடைக்கிறது. மற்ற இடங்களில் சாதாரணமாக இருக்கிறது. இதன் மூலம் பிரச்சனையின் தீவிரத்தை மிக துல்லியமாக கண்டுபிடித்து சொல்லும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நாடி பார்த்து வியாதியை கண்டுபிடிப்பது நமது பாரம்பரிய வழக்கம்தானே. இவர்கள் சொல்லும் இந்த புரவேதா மருந்து மட்டுமாக பயன்படாமல் நமது உடலை சீராகவும் வைத்திருக்கவும் உதவுகிறது. இந்த தயாரிப்பில் முழுக்க முழுக்க இயற்கையாக வேதிப்பொருட்களை கலக்காமல் செய்வதால் எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் நமது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துகிறது என்பதை ஆணித்தரமாக சொல்கிறார்கள். ஹெல்த் கேர் மட்டுமில்லாது அழகு சாதன பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இயற்கை வேளாண் உரப்பொருட்கள் போன்றவையும் விற்பனை செய்யப்படுகின்றன. சார் வந்து வணக்கம்.
வணக்கம்.
இங்கே உள்ள பொருட்கள் எல்லாமே நேச்சர் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு இது புதுசாக இருக்குது. ஸோ இது என்ன ப்ராடக்ட்டு, இது எப்படி வந்து மக்கள் நம்பி தைரியமாக வாங்கலாம் அப்படின்னு?
வணக்கம் அஹ் ராஜசூர்யா மேம். நான் பாண்டிச்சேரியில் வில்லியனூரில் புரோவேதா ஹெல்த் கேர் ஷாப் தான் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்த ஒரு விஷயம். ஸோ புரோவேதா ஹெல்த் கேர் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். இவங்க பதினஞ்சு வருஷமாக மேனுஃபேக்சரிங்கில் இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கு ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க தேர்ட் பார்ட்டியாக. என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா எல்லாமே organic, like health care, personal care, home care, food care. And இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொண்டுட்டு வந்து இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்கான முதன்மையான வேலையை நம்ம புரோவேதா கம்பெனி பார்த்துட்டு இருக்காங்க. பொருட்களுக்கு தரச்சான்றிதழ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த ப்ராடக்ட்டுக்கு I S O nine thousand one certificates இருக்கு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்ரூவ்டு இருக்கு, சரிங்களா? அது இல்லாமல் எஃப்டிஏ அப்ரூவ்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சொல்ல போனால் ஹலால் சர்டிஃபிகேட்ஸ், அது இல்லாமல் இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ்க்கான அந்த ஹெல்த்துக்கான எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நம்மள்ட்ட இருக்கு. நீங்கள் ப்ரொவைதான் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தர சான்றிதழ் எல்லாமே இப்படி வந்துடும். அதனால தான் இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த ப்ராடக்ட்ஸை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
எப்படி சார் எல்லாருக்கும் இந்த இதோடைய பலன்கள் தெரியுதா? நிறைய பேர் வந்து வாங்குறாங்களா எப்படி?
நிச்சயமா மேடம். என்னன்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நம்ம பொருள் நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் விளம்பரத்தை பார்த்து தான் நம்ம எல்லா பொருளையுமே நம்ம வாங்க போறோம்.
ஆ. ம்.
ஸோ அந்த ஒரு மாற்று ஒரு வியாபாரத்தை நோக்கத்தை கொண்டுட்டு வரணுன்றதுக்காக தான் நேரடி வர்த்தகமா இதை கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் நேரடி வர்த்தகன்றது ஒரு பெரிய மார்க்கெட்டை உண்டாக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவ்வளவு நாளா பண்ற ஒரு வர்த்தகத்துல வந்து ஒரே ஆளோ ரெண்டு ஆளோ தான் பணக்கார ஆவாங்க ஒரு பொருள் வாங்கி விற்கிறதுல. பலதரப்பட்ட மக்களை நம்ம வாழ்க்கை தரத்தையும் கொண்டுட்டு போகலாம். இன்னொன்று வந்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம பண்ணி கொண்டுட்டு வரலாம். இன்றைய காலகட்டத்துல மருந்து மாத்திரைகளுக்கு அடிமையான குடும்பங்கள் தான் நீங்க நிறைய இருக்குது. அதை மாத்தணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அந்த நேரடி வர்த்தகத்துல ஃபுட் சப்ளிமெண்ட் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுஷனுக்கு இன்னைக்கு பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது பாத்தீங்கன்னா, சத்து குறைபாடுகள் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இன்னைக்கு சுகர் ஆகட்டும், பிபி ஆகட்டும், உங்களுக்கு இது கிட்னி பிரச்சனை ஆகட்டும், என்ன பிரச்சனை ஆகட்டும், நீர் சத்து குறைபாடுனால இங்கிலீஷ் மெடிசன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனால தான் கிட்னில போய் நமக்கு அங்கே டம்ப் ஆகி நிறைய பிரச்சனை உண்டாகுது. ஸோ அதுல இருந்து ஒரு மாற்று வழியா நேச்சுரலா நம்ம ஏன்னா இன்னைக்கு ஒரு முந்நூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போனது கிடையாது, நம்ம எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிட்டது கிடையாது. இன்னைக்கு மூளைக்கு மூளைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, மூளைக்கு மூளைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் கொண்டு வந்திருக்காங்க. இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் ஏன்னா அன்னைக்கு நமக்கு வந்து போதும்னு அளவுக்கு அளவுக்கு பிள்ளைய பெற்று வச்சுட்டாங்க. ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல எத்தனை குழந்தை இருக்குன்னு அப்பா அப்பாவே ஒரு சட்டத்தை மறந்துடுவாரு, நமக்கு ஏழா எட்டா அப்படின்ட்டு.
பன்னெண்டு பிள்ளைங்கள.
இன்னைக்கு பாருங்க ஒண்ணு பேத்துக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாகுது.
ஆ.
என்ன காரணம்? நம்மளுடைய உணவு முறை மாறி போனதுனால தான். ஸோ அதுல இருந்து மக்களை காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இது மருந்தா நீ கேட்கலாம், இது நீ சித்தாவா யுனானியா இல்ல நாட்டு வைத்தியமா என்ன அப்படி அப்ப எதுலையுமே வராது. இது மருந்து கேட்டகரியிலே வராது. இது எல்லாத்துலயுமே எஃப்எஸ்எஸ்ஏ அப்ரூவல் இருக்கும். எல்லாமே செறிவூட்டப்பட்ட உணவுகள்.
ஓஹோ!
இப்ப இது எடுத்துக்கும் போது மனுஷனுக்கு இன்பேலன்ஸா இருக்கிறது எல்லாமே பேலன்ஸ் ஆகுது.
ஓ!
அப்ப உடம்பு தன்னைத்தானே சரி செய்யறதுக்கு எல்லா வேலையும் செய்யுது. இப்ப நானும் டாக்டர் கிடையாது, கம்பெனியில இருக்கிற சயின்டிஸ்ட் தான் இது எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. இப்ப என்னுடைய இங்க என்னோட டீம்ல நீங்க நிறைய பேர் இருக்காங்க, ஹெல்த்தை பத்தி மக்களை கொண்டு போறாங்க அப்படின்னு யாரும் மருத்துவர் கிடையாது, உடல்நல ஆலோசகர்கள்.
ம்.
என்ன உடம்பை பத்தி தெரிஞ்சிருக்குது, உடம்புக்கு என்ன சத்து தேவை தெரியும், இது செஞ்சாலே போதும்.
சார் இதுல வந்து இப்ப இந்த இது வந்து ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா மேம், ஆமா மேம்.
இது என்ன ஸ்பெஷல்? இது எப்படி?
இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஆலோவேரா ஜூஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஆலோவேரா சோத்து கத்தாழை கேள்விப்பட்டிருப்போம், நம்ம ஊர்லாம் பச்சை கலர்ல இருக்கும்.
ம்.
இது என்ன பாத்தீங்கன்னா குளிர் பிரதேசத்துல, அதாவது உயரமான பகுதிகளில் மட்டும் வளரக்கூடிய ஒரு ரெட் கலர்ல இருக்கிற ஆலோவேரா.
ஓஹோ!
என்னன்னா நீங்க மனுஷனுக்கு முதல் நோய் எங்க இருக்குன்னா உடல் உஷ்ணத்துல இருந்து ஆரம்பிக்குது, உடல் சூடு தான்.
ம்.
ஸோ உடல் சூட்டை தணிக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ரெட் ஆலோவேரா. இந்த பச்சை சொத்து கத்தாழையோட இருபத்தி ரெண்டு மடங்கு பவர் அதிகம்.
ம்.
ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது உடல் உஷ்ணங்கள் சரியாகும். இப்போ இன்னைக்கு குழந்தைன்மை பிரச்சனைக்கு மீறி காரணமே என்ன பார்த்தா உடல் சூடு தான்.
ம்.
அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நம்ம எடுக்கிற சிக்கன் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் போய் உடம்பு அதிகப்படியாக சூடாகிறதுனால அங்கே என்ன நடக்கணுமோ எதுவுமே நடக்காமல் போயிடும். ஸோ அந்த பிரச்சனையை சரி பண்ணும்.
ம்.
நாள்பட்ட அல்சர் இருக்கு, என்னால் என்ன சொல்ற, காரம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் என்னால் தாங்க முடியாது. சில பேர் கிட்ட போய் பேசவே முடியாது, அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கும் அவங்க பேசுனால.
ம். ம்.
என்னன்னா உள்ள ஃபுல்லாக அவ்வளோ புண்ணு இருக்கும், ரணமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய எக்ஸலண்டான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ரெட் அலோவேரா.
ம்.
டயபெட்டிக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு.
விலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு.
விலையை நம்ம இது கூட இந்த ப்ராடக்ட் கூட எதுவுமே கம்பேர் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் இது கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ப்ராடக்ட். என்னன்னா இன்றைய காலகட்டத்தில் சப்ளிமெண்ட் ஃபீல்டில் இந்த அளவுக்கு சீப்பாக எந்த கம்பெனியுமே கொடுக்கல.
ம்.
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எட்நூறு ரூபாய் தான் ஒரு லிட்டர்.
ம்.
நீங்கள் மார்க்கெட்டில் சும்மா நீங்கள் ஒரு சோத்து கத்தா ஜூஸ் ரோட்டில் போட்டு கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்குறாங்க.
இத எப்படி சார் தண்ணியில மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்?
இது நீங்கள் ராவா எடுத்துக்கலாம், இது அப்படியே எடுத்துக்கலாம்.
ஒரு ஒரு ஸ்பூன்.
முப்பது எம்எல் டெய்லி மார்னிங் எழுந்து முப்பது எம்எல் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க உடல் உஷ்ணம் சரியாகும், நாள்பட்ட அல்சர் சரியாகும், டயபெட்டிக் கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டுட்டு வரும், மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரி பண்ணும், உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் தான் இந்த ரெட் அலோவேரா.
ஆ. இந்த இது என்னது சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோபெரி பிளஸ் பிளஸ்
ம்.
நம்ம கம்பெனியோட ஹீரோ ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க இதை.
ஆ.
ஏன்னா மனிதனுக்கு அஞ்சு அஞ்சு ராஜ உறுப்புகள் சொல்லுவாங்க. அஞ்சு ராஜ உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட் தான் இந்த ப்ரோபெரி ஜூஸ்.
ம்.
என்னன்னா பல வகையான பெரிஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நீங்க இதுலயே போட்டுருக்கோம் உங்களுக்கு ப்ளூபெரி, கிரான்பெரி அந்த மாதிரி பெரிஸ் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மங்குஸ்தான் ஃப்ரூட் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து கிரேப் சீட்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ம்.
ரொம்ப எக்ஸலண்டான ப்ராடக்ட். அப்போ உடல் திறன் கம்மியாக இருக்கிறவங்க, உடல்ல ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க அவங்களாம் அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த உண்மையுமே ரியலாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஒரு மந்த் இந்த ப்ராடக்ட் முடியும் போது பெட்டராக இருக்கும், முன்னோட கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ம். ஆ, எண்ணெய் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம்.
இன்றைய காலகட்டத்தில் எண்ணெய்ன்றது ஒரு பெரிய வர்த்தகம் ஆகி போச்சு.
ம்.
நம்ம முன்னோர்கள்லாம் முன் காலத்தில் வந்து என்ன யூஸ் பண்ணாங்கன்னா, லோக்கலில் எங்கேயாவது ஒரு செட்டியார்கிட்டயோ எங்கேயோ போயிட்டு செக்கு எண்ணெய் வாங்கி பக்கத்தில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போலாம் யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வரல, யாருக்கும் மூட்டு வலி வரல. சன்ஃப்ளவர் ஆயில் இன்னைக்கு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுன்னா ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அதிகமாக இருக்குது, மூட்டு வலி அதிகமாக இருக்குது, எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா அது எண்ணெயே கிடையாது.
ம்.
அந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு எக்ஸலண்டான ஒரு ஆயில் தான் அந்த ரைஸ் பிரான் ஆயில். இது என்னன்னா அந்த கார அரிசி தவிடு இருக்கு இல்லைங்களா, அதோட எக்ஸ்ட்ராக்டும் உங்களுக்கு ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் வந்து ஆயில்ஸ் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
பியூர் நேச்சுரல்.
ம்.
உங்களுக்கு மார்க்கெட் விலையை விட கம்மி தான். ரெண்டு லிட்டர் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் எம்ஆர்பி வரும். இன்னும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல போனீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் ரெண்டு லிட்டர்.
ம்.
இப்போ இரநூறுபா ரேஞ்சுக்கு தான் ஒரு லிட்டர் கிடைக்குது. குவாலிட்டி ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் பாதுகாத்துக்கணும். இன்னும் வந்து டாய்லெட் கிளீனர் இருக்குது, வெசல்ஸ் கிளீனர் இருக்குது, டிஷ் வாஷ் இருக்குது. இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு கெமிக்கல்ஸ் ரியாக்ஷன் அதிகம் இல்லாமல் நேச்சுரலாக எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நம்மள்ட்ட இருக்க டிஷ் வாஷ்லாம் லெமன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு வயிற்றுல புண்ணு வர்றது காரணம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த சபீனா பவுட்ரு, அந்த சோப்பு, இதெல்லாம் என்னன்னா போய் நம்ம பாத்திரத்துல படிஞ்சிரும்.
அது போகவே போகாது. அது நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். இதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் மனுஷனுக்கு உண்டாகும். ஸோ அதுலேருந்து தற்காத்து கொள்றதுக்காக தான் நேச்சுரலாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனல் கேரில் வந்து ஃபேஸ் வாஷு, சோப்ஸ் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட டிஎஃப்எம் செவன்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்குது நம்மள்ட்ட. ஆப்பிள் சிடர் சோப் எடுங்க. சிடர் சோப்புன்றது என்னன்னா நமக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுத்தலாம் மேம் இந்த சோப்பை.
ம்.
இது என்ன ஜஸ்ட் மார்க்கெட் ப்ரைஸோட கம்பேர் பண்ண ரொம்ப ரொம்ப கம்மி தான். முப்பத்தி மூணு ரூபா தான் எம்ஆர்பி ரேட்.
ஓ.
இப்போ நீங்கள் இதில் இணைஞ்சிட்டு வாங்கும்போது நீங்கள் இன்னும் டிஸ்கவுண்ட் ப்ராடக்ட் இந்த நிறுவனத்தில் வாங்கிக்கலாம். இது டிஎஃப்எம் செவன்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்குது.
வேற ஏதாவது மக்களுக்கு சொல்லணுமா?
முக்கியமான விஷயம், நம்ம கம்பெனி இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ரெண்டு விஷயம் தான் மேம். ஒன்று ஹெல்த்து, ஹெல்த்தை பற்றி சொல்லிட்டேன். அதை இன்னொரு ஒரு ப்ராடக்ட் மட்டும், முக்கியமான ஒரு ப்ராடக்ட் மட்டும் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இந்த டயபெட்டிக் ஜூஸ். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்தியா வந்து டயபெட்டிக் டயபெட்டிக்கோட தலைநகரமாக இருக்கிறோம் நம்ம தான்.
இரண்டாவது இடம்.
ஆமாம், நம்ம போயிட்டு இருக்கோம் முன்னாடி நோக்கி. இன்னொன்று, உலகத்துல நூறு சதவீதம் ஒரு நூறு பேர் டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் இந்தியாவில் தான் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து தற்காத்து கொள்றதுக்கான ஒரு எக்ஸலண்டான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த டயபெட்டிக் ஜூஸ். சோத்துக்கத்தாழை, நாவப்பழம், சிறு குறிஞ்சான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை, இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எவ்வளோ சுகர் லெவலாக இருந்தாலும் உங்களுக்கு நார்மல் ரேஞ்சு ரெண்டு மாதத்துக்குள்ள வந்துடும். ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ரெகுலராக எடுக்கிறாங்கன்னா சுத்தமாக சுகர் விட்டு வெளியே வந்துடலாம்.
ம்.
சுகரில் புண்ணு இருக்குது, ரொம்ப நாள் ஆறாத புண்ணு இருக்குது, அது ஒரு வருஷமோ ஒன்றரை மாதம் ஆறு மாசமா ஆறாம இருக்குது அப்படின்னா இந்த டயபெட்டிக் ஜூஸை மட்டும் ரெகுலராக இன்டேக் பண்ணாலே போதும், சுகர் அந்த புண்ணு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும்.
ம்.
அந்த அளவுக்கு எக்ஸலண்டான ஒரு விஷயம் இது. நீங்கள் நிறைய பேர் நாங்கள் இந்த மாதிரி சரி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நம்மள்ட்ட நீங்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க.
ம்.
சரிங்களா? இது ஒரு ஹெல்த் கேர். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் தான்.
ம்.
இன்னைக்கு மண்ணை சரி பண்ணணும், உடலை. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமத்து பக்கம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பண்றப்ப அவ்வளோ கெமிக்கல் வாசனை வரும். திருப்பி நம்ம மண்ணை தற்காத்தா மட்டும்தான் ஃபியூச்சரில் நம்ம பிள்ளைங்க ஆரோக்கியமா இருக்கும், எடுத்துக்கிற உணவுகள் தெம்பா இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் எங்களோட பயணம் போயிட்டு இருக்கு. எங்கள்கிட்ட இன்னைக்கு அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கு.
ம்.
உங்களுக்கு ஏ டு இசட், அடி உரத்துல இருந்து மேல உரம், அதுக்கான பூச்சிக்கொல்லி, அதோடைய பரவத்திறம் அதிகப்படுத்துறது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
எல்லாமே நேச்சுரல்.
ம்.
இன்னொன்று, நீங்க எடுக்கிற இப்ப எடுக்கிற ஈல்டை விட ஒரு இருபது சதவீதம் நாங்கள் அதிகப்படுத்தி கொடுப்போம்.
ம்.
இன்னைக்கு நீங்க ஒரு இடத்துல ஒரு ஐம்பது மூட்டை விளையுதுன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது மூட்டை அறுபத்தஞ்சு மூட்டை நாங்கள் நாங்களே நேராக போய் வயலில் போயிட்டு அவங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே நாங்கள் கைட் பண்ணி கொடுத்து இந்த கிட்ட இருந்து அவங்க ஏழு ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் கிட்ட இருந்து அவங்களும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
அது நீங்க நேரா வயல்ல போய் பார்த்து. ம். ஆ.
அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட மெயின் ரெண்டு ஃபோக்கஸ் முக்கியமா.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஏன்னா இன்னைக்கு நாட்டுக்கு இதுதான் தேவை. அதனால நாங்கள் எங்கள்கிட்ட நிறைய கேட்டகரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு. பேபி கேர்ல இருந்து கெமிக்கல் இல்லாம சோப் பாரு, குழந்தைங்களுக்கு வந்து அந்த பேராபின் ஃப்ரீ, அந்த கெமிக்கல்ஸ் இல்லாம பேபி ஷாம்பு, பேபி ஆயில், இதெல்லாம் எல்லாமே இருக்கு.
ம்.
பட் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண இந்த விஷயங்கள் தான். பட் இங்கே ஸ்டோர் வந்துட்டாங்க அப்படின்னா மிச்சம் எல்லா விஷயத்தையுமே அவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான்.
ம்.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். ஒன்றுமே தெரியாம தான் நான் இங்கே வந்தேன், என்ன செய்றீங்க அப்படின்னுட்டு. ஸோ நிறைய ப்ராடக்ட்டு நல்ல விஷயங்களா இருக்குது. அது வந்து மக்கள் வாங்கி பயனடையணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
நிச்சயமா நிச்சயமா
கண்டிப்பாக இதை கொண்டு போய் நாங்களும் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
நிச்சயமா இதுதான் இது இது நம்ம நாட்டுக்காக செய்யற மேடம். இது இது உங்களுக்காக, எனக்காக, கம்பெனிக்காக இல்லை, இந்த நாட்டுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.